களம் இரண்டில் STD Maruthur 18, VR one sports 31.
நல்லா ஆடி இருப்பான்டா.
STD Maruthur 19, VR one sports 31. Maruthur do or die. களம் இரண்டில் STD Maruthur 20, VR one sports 33. Score சொல்லுங்க. களம் இரண்டில் STD Maruthur 20, VR one sports 33.
களமெண் ஒன்றில் DOLPHIN 3, MADAN NINAIVU Veerapandi 5. 2 புள்ளிகள் முன்னிலையில் வீரபாண்டி.
களம் இரண்டில் இதனையும் தொடர்ந்து ஆட வேண்டிய பிஜே பஸ், அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம். அண்ணா ரெடியா இருங்கண்ணா. அதனையும் தொடர்ந்து ஃபயர்பேட் சாமநாயக்கன்பாளையம், அசோக் ரூபன் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம்.
களம் இரண்டில் எஸ்டிடி மருதூர் 20, VR one sports 34. VR one sport third raid.
ஆடி முடிச்சுன்னு அடுத்து ரிஜெக்ஷன் எடுத்துட்டேன் பாரு நெசாம.
களம் இரண்டில் எஸ்டிடி மருதூர் 20, VR one sport 35. களம் இரண்டில் இதனை தொடர்ந்து ஆடவேண்டிய விஜே பிரதர்ஸ், அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம்.
களமெண் ஒன்றில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 6-6.
அது என்னமோ கிடக்குது, டீ குடிக்கணும்.
எஸ்டிடி மருதூர் 20, VR one sports 35. களம் இரண்டில் இதனை தொடர்ந்து ஆட பிஜே பிரதர்ஸ், அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம். அதனையும் தொடர்ந்து ஃபயர் பெட் சாமநாயக்கன்பாளையம், அசோக் ரூபன் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம்.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான பிரகாஷ் பிரதர்ஸ், அதனை எதிர்த்து டால்பின் மேட்டுப்பாளையம். அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாடக்கூடிய அணிகளான
தம்பி ஏ தம்பி நீ தேடுதாண்டா செகண்டா. ஆ
களம் இரண்டில் STD Maruthur 20, VR1 sports 35.
Madan Ninaivu 7, dolphin 6. ஒரு புள்ளி முன்னிலையில் Madan Ninaivu Veerapandi. Dolphin third raid.
VR1 sports third raid. களம் இரண்டில்.
வெற்றிகளில் வந்துட்டாங்க. அவன் வந்தான் அப்பன்னு பாரு.
கள இரண்டில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
நம்மளா இருந்தா எடுத்து போட்டு டாய் போய் நின்றுப்பா. அவன் அடுத்த ஆட்டம்னு பாக்குறானுங்க.
Madan Ninaivu 7, Dolphin 9. 2 புள்ளிகள் முன்னிலையில் டால்பின் காளிபாளையம்.
களம் இரண்டில் VR1 sports 37, STD Maruthur 20.
Madan Ninaivu 7, Dolphin 9.
VR1 sports 37, STD Maruthur 20.
அப்பாடே, என்னடா பேச்சு இது? அவனுக்கு எங்கேயோ ரெண்டு அரிசி மூட்டைகள் காலேஜ் மாதிரி இருக்கு. எப்படா எடுக்கிறது?
STD Maruthur 20, VR1 sports 41.
நான் இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான பிஜே பிரதர்ஸ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி காளப்பநாயக்கன்பாளையம் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான பிஜே பிரதர்ஸ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி காளப்பநாயக்கன்பாளையம் அணியினரும் ஆடுகளம் ஒன்றுக்கு தங்களை தயாரில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான
இருந்தா யாரு போனே போனே வெளியே
பாட்டுவின் மேட்டுப்பாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து பிரகாஷ் நினைவு
வெளியே புள்ளாடுறானுங்க.
பி அணியினரும் தங்களை தயாரில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
களமிரண்டில் ஆட வேண்டிய ஃபயர் பேட் சாமநாயக்கன்பாளையம், அதனை அடுத்து அசோக் குரூப் அண்ட் ஸ்போர்ட்ஸ் தொட்டிபாளையம் சீக்கிரம் வாங்கண்ணா.
களமெண் ஒன்றில் மதன் நினைவு 8, டால்பின் 9. ஒரு புள்ளி முன்னிலையில் டால்பின் காளிபாளையம்.
நான் ஆடுகளம் ரெண்டுல மேட்ச் முடிச்சுங்கன்னா பாண்டுவின் மேட்டுப்பாளையம். நான் ஆடுகளம் ரெண்டுக்கு பாண்டுவின் மேட்டுப்பாளையம் பிரகாஷ் பிரதர்ஸ் டி. நான் ரெண்டு டீம் அப்படியே ஆடுகளம் ரெண்டுக்கு வந்துருங்கண்ணா. ஆடுகளம் ஒன்றுக்கு பிஜே பிரதர்ஸ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி காளப்பநாயக்கன்பாளையம் அணியினரும் விரைந்து ஆடுகளம் ஒன்றிற்கு தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி அப்படியே ஆடுகளம் ரெண்டுக்கு வந்துருங்க. பாண்டுவின்
முடிச்சுட்டான்டா. பட்டக்காலியே போடும்பாங்களா இதுதான்.
களமெண் ஒன்றில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
DOLPHIN 11, MADAN NINAIVU 10.
களம் இரண்டில் ஆட வேண்டிய அணியான பாண்டுவின், அதனை எதிர்த்து டால்பின்,
11க்கு 11.
அதை எதிர்த்து பிரகாஷ் பிரதர்ஸ் பி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நான் கோர்ட்டு பாண்டுவின் வந்துட்டாங்கண்ணா. பிரகாஷ் பிரதர்ஸ் டி வாங்கண்ணா.
களமின் ஒன்றில் மதன் நினைவு 15, டால்பின் 11. 4 புள்ளிகள் முன்னிலையில் மதன் நினைவு.
நான் கோர்ட்டுக்கு பிரகாஷ் பிரதர்ஸ் டி வாங்கண்ணா. ஆப்பனண்ட் வந்துட்டாங்கண்ணா.
பாயிண்ட் பாயிண்ட் சொல்லு ஃபர்ஸ்ட் கோர்ட்ல.
மதன் நினைவு 15, டால்பின் 11. 4 புள்ளிகள் முன்னிலையில் மதன் நினைவு வீரபாண்டி.
இப்போ வெற்றி பிளாக் பண்றாங்க.
மதன் நினைவு 15, டால்பின் 11.
டால்பின் 11, மதன் நினைவு 15.
நான் பிரகாஷ் பிரதர்ஸ் டி சீக்கிரம் வாங்கண்ணா. கோர்ட்டுக்கு உங்க ஆப்பனண்ட் வந்துட்டாங்கண்ணா.
டேய் சின்னா, உன் டீமை கூட்டிட்டு வா சின்னா, சீக்கிரம். செகண்ட் கோர்ட்ல
பிரகாஷ் பிரதர்ஸ் டி சீக்கிரம் வாங்கண்ணா. உன் ஆப்னண்ட் வந்து 5 நிமிஷம் மேல ஆச்சுண்ணா.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம்.
கோர்ட் நம்பர் 2ண்ணா. கமிட்டியே இப்படி பண்ண என்ன பண்றது?
மதன் நினைவு தேர்ட் ரைட், தேர்ட் ரைட் டுவாடை.
பா உள்ளூர் டீம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிரகாஷ் பிரதர்ஸ் டி உங்களை எதிர்த்து ஆடக்கூடிய பாண்ட் டு வின் மேட்டுப்பாளையம் அணி ஆடுகளம் வந்துட்டாங்க. ரெண்டுக்கு கொஞ்சம் குயிக்கா வாங்கப்பா. இப்பவே மணி 2 ஆச்சு. நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் மேட்ச் முடிக்க முடியும். கொஞ்சம் டீம் கூப்பிட்டு ஆடுகளம் 2க்கு வந்துருங்க. அப்படியே ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து பிஜே பிரதர்ஸ் புளியகுளம் கோவை மாவட்ட அணியும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி காலப்பநாயக்கன் அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டாக்டர் NGP கல்லூரி அணியும் அதனை எதிர்த்து VLP கல்லூரி அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பூபதினா, பூபதினா, அந்த பிரகாஷ் பிரதர்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் கோர்ட்லயே போட்டிருங்கண்ணா. பிரகாஷ் பிரதர்ஸ் டிக்கு ஃபர்ஸ்ட் கோர்ட்ல தான் ஆடுறேன்னு சொல்றாங்கண்ணா.
ஹலோ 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 சார், இந்த ஒரு மைக் பேசுனீங்கன்னா ரெண்டாவது மைக் பேசாதீங்க. ஸ்கோர் சொன்னாலும் டீமை கூப்பிடுறப்ப இன்னொரு மைக் பேசாதீங்க சார்.
DOLPHIN 14, MADAN NINAIVU 17. 3 புள்ளிகள் முன்னிலையில் மதன் நினைவு வீரபாண்டி. களமெண் ஒன்றில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
நான் ஆடுகளம் 2ல் இருக்க இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா அப்படியே ஆடுகளம் 1க்கு வந்துருங்கன்னா ஆடுகளம் 2க்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் பிஜே பிரதர்ஸ் புளியகுளம் கோவை மாவட்ட அணியும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம் அணியும் ஆடுகளம் 2க்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண மாதிரி பிஜே பிரதர்ஸ் ஆடுகளம் 2க்கே வந்துருங்கன்னா மேட்ச் முடிஞ்சிருச்சுங்கன்னா ரெண்டு டீம் அப்படியே வந்துருங்கண்ணா. பிஜே பிரதர்ஸ் புளியகுளம் கோவை மாவட்ட அணியும் ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம் அணியும் விரைந்து ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டி முடிந்தவுடன் பாண்டுவின் மேட்டுப்பாளையம் அணியினரும் உள்ளூர் அணியான பிரகாஷ் மெமோரியல் அணியினரும் விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டாக்டர் என்ஜிபி கல்லூரி அணியும் அதனை எதிர்த்து பிஎல்பி காலேஜ் அணியும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கோர்ட்டுக்கு பிஜே பிரதர்ஸ், அதை அடுத்து ஒயிட் ரோஸ் காலப்பநாயக்கன்பாளையம் சீக்கிரம் வாங்கண்ணா.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
நான் பிஜே பிரதர்ஸ் ஆடுகளம் 2க்கு வந்துருங்கண்ணா. நான் உங்களுக்கு 2 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. கொஞ்சம் குயிக்கா விக்கி, கொஞ்சம் டீம் கூப்பிட்டு விக்கி. PJ brothers Puliyakulam, white rose Kalappanaickenpalayam.
Madan நினைவு 19,
White rose Kalappanaickenpalayam அணி வந்துட்டாங்கன்னா பிஜே பிரதர்ஸ் கொஞ்சம் குயிக்கா வாங்கினா ரெண்டு டீமும்.
DOLPHIN 15, MADAN NINAIVU 19.
Vicky PJ brothers Vicky உனக்கு 2 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் விக்கி, கொஞ்சம் குயிக்கா வா, நீயே லேட் பண்ணாத. நீங்க வந்தாதான் உங்களை பார்த்து மற்ற டீம் வருவாங்க.
4 புள்ளிகள் முன்னிலையில் வீரபாண்டி.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
நான் லாஸ்ட் 2 நிமிஷம் சொல்லிட்டாங்க. ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருந்தா ரெண்டு டீமும்.
ஸ்கோர் சொல்லு ஃபர்ஸ்ட் குவார்டர்ல.
களமிரண்டில் ஆட வேண்டிய பிஜே பிரதர்ஸ் ஒயிட் ரோஸ் காலப்பநாயக்கன்பாளையம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.
விக்கி பிஜே பிரதர்ஸ் விக்கி 2 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன். அப்ப லேட்டா வந்தீங்கன்னா டைம் கம்மியா கொடுப்பாங்க, எங்ககிட்ட கேட்காத. எவ்வளவு நேரம் கூப்பிடுறது? கொஞ்சம் வா விக்கி, நீ வந்தாதான் மற்ற டீம் வருவாங்க. கொஞ்சம் குயிக்கா டீம் கூட்டம் ஆடுகளம் 2க்கு
DOLPHIN 15, MADAN NINAIVU 20.
டீம் கொஞ்சம் குயிக்கா கூட்டுவாங்க. அது நேற்று ஆடக்கூடிய காளப்பநாயக்கன் பாளையம்.
தயவு செஞ்சு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
எங்கடா போனஸுக்கு போனான்டா அவன்? என்னாச்சு அவனுக்கு?